அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போது எனக்கு கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து ஒரு கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் தைக்க சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. 3 காட்டன் புடவை கொடுத்துருந்தாங்க. 3 காட்டன் புடவையில் அவங்களுக்கு ஒரு புடவை நான் தைச்சு காமிச்சேன். ஏன்னா வந்து அவங்க நிறைய பக்கம் தைச்சு கொஞ்சம் ப்ளவுஸு செட் ஆகலைன்னு சொன்னாங்க. அதனால் சரி நானும் ஒன்று தைச்சு காமிக்கிறேன், உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் சொல்லுங்கள், அதே மாதிரி அளவில் தைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு ப்ளவுஸும் தைச்சு காமிச்சேன். அவங்க எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குதுன்னு சொன்னதுனால திருப்பி நீ இதெல்லாம் தைக்கலாம் அப்படின்னு இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ 3 புடவையில் ஒரு புடவை அவங்களுக்கு கொடுத்துட்டேன். மிச்சம் 2 புடவை அவங்களுக்கு அதே மாதிரி அந்த புடவைகளுக்கு பைப்பிங் மட்டும் வைக்க சொல்லியிருக்கிறாங்க. காட்டன் புடவைகளுக்கு பைப்பிங் வச்சு அதே அளவில் தைக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அது போக இது ஒரு சுடிதாரு. சுடிதாருக்கு சாலு, பேண்ட்டு, மேல் டாப்பு 3 உள்ளுக்குள்ளேயே இருந்துச்சு. சரி இதெல்லாம் நான் தைச்சிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இதோட கட்டிங் வீடியோ நான் தைக்கில உங்களுக்கு இப்போ நான் வெட்டையில் ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு சேனலில் போடுறேன். இப்போ சுடிதாரு, இப்போ அது போக இன்னொரு கிரேப் சில்க் புடவையும் இருந்தது. அதில் இதுக்கு வந்து அந்த பார்டருக்கு மேட்சாக பைப்பிங் மட்டும் வச்சுருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அதே மாதிரி தைச்சிட்றேன்னு சொல்லிட்டேன். அடுத்தது ஒரு பட்டு புடவை மாதிரி இருந்தது. அந்த பட்டு புடவைக்கு வந்து சேனலில் நான் ஏற்கனவே டிசைன் ப்ளவுஸ் போட்டிருக்கிறேன் இல்லைங்க, அதுலேயே ஒரு டிசைன் காமிச்சாங்க. அதே மாதிரி வச்சுருங்கன்னு சொன்னாங்க. சரி நான் தைச்சி வச்சுட்டு ஃபோன் பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ அவங்க திடீர்னு நேற்று வந்து பாருங்கள் இந்த 2 புடவையும் மறுபடியும் கொண்டாந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு திங்கக்கிழமை மகளிர் தினத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு கட்டணுமாமா, அதனால் நாளைக்கு சாயந்தரம் நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு புடவை, அவங்களோட ஃப்ரெண்டுக்கு ஒரு புடவைன்னு 2 பேர்த்துக்கு 2 புடவை கொண்டாந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ப்ளவுஸுக்கு தான் மேலே இருக்குது. இதுக்கு நம்ம லைனிங் போட்டு சீலைக்கு பால்ஸ் வச்சு தைச்சி வைக்க சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் தைச்சிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். அந்த ப்ளவுஸ் அளவுப்படி இப்போ இந்த சீலைகளோட கட்டிங் வீடியோஸுகளும் நான் ஒவ்வொரு ப்ளவுஸ் வெட்டையில் உங்களுக்கு நான் சேனலில் போடுறேன், எப்படி வெட்டுறேன் அப்படிங்கிறது. இப்போ உங்களுக்கு ஏற்கனவே காட்டன் புடவை ஒன்று தைச்சேன்னு சொன்னேன்லங்க, அதோட ஃபோட்டோ தான் இது. ஃபோட்டோ எடுத்திருந்தேன், பைப்பிங் வச்சுருந்தேன். இப்போ இன்னொரு கஸ்டமர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி 2 ப்ளவுஸ் கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க. அவங்க வந்து ஒரு ப்ளவுஸ் மட்டும் சாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு தேய்ங்கன்னு சொன்னாங்க. இவங்க காலேஜில் டீச்சராக இருக்கிறாங்க. சரி நான் ஒரு ப்ளவுஸ் தைச்சி காமிச்சிட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். ஒன்று தைச்சி கொடுத்தேன், கரெக்டாக இருக்குதுன்னாங்க. மறுபடியும் இன்னொன்று தைச்சிருன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு தைச்சதுக்கப்புறம் மறுபடியும் கொண்டாந்து 2 ப்ளவுஸ் கொடுத்துட்டு போனாங்க. அவங்களுக்கு இப்போ நான் தைச்சதோட வீடியோ தான் இப்போ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ இந்த ப்ளவுஸும் அவங்க போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு ஃபோன் பண்ணாங்க. அதனால் வந்து இதோட கட்டிங் வீடியோஸு நான் சேனலில் போட்டிருக்கிறேன், எப்படி நான் வெட்டினேன் அப்படிங்கிறதும் சேனலில் போட்டிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு காட்டன் கிளாத்து, காட்டன் கிளாத்தில் தான் நல்லா இருந்துச்சு, கிளாத்து நல்லா இருந்தது இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.